பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அதிமுக மற்றும் அண்ணா JAYALALITHA வை தொடர்ந்து விமர்சித்து வந்தார். இதனையடுத்து பொறுமை இழந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக இடையேயான கூட்டணி முறிந்துவிட்டதாக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இதனையடுத்து பாஜகவின் முக்கிய பிரமுகர்களை எடப்பாடி பழனிசாமி தட்டி தூக்கி அண்ணாமலைக்கு அதிர்ச்சி கொடுத்து வந்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் முன்னாள் அதிமுக எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை பாஜக தற்போது தட்டி தூக்கியுள்ளது. இந்த இணைப்பு நிகழ்ச்சி தமிழக பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam மற்றும் கருநாகராஜன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிலையில் வெங்கடாச்சலம் மற்றும் அவருடன் பாஜகவில் இணைந்துள்ள அனைவரையும் மனதார வரவேற்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார். முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை வரவேற்று அண்ணாமலை வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில், சேலம் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் 50 ஆண்டு காலமாக தமிழக அரசியல் தளத்தில் செயல்பட்டு வருபவருமான வெங்கடாச்சலம் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர MODI அவர்கள் மீது கொண்டுள்ள ஈர்ப்பால் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர்கள் KP Ramalingam, Karunagarajan ஆகியோர் முன்னிலையில் தமது ஆதரவாளர்களுடன் பாஜகவில் இணைந்துள்ளார். வெங்கடாச்சலம் மற்றும் அவருடன் பாஜகவில் இணைந்துள்ள அனைவரையும் மனதார வரவேற்று மகிழ்வதோடு தூயதோர் அரசியலை முன்னெடுக்கும் தமிழக பாஜக செயல்பாடுகளில் அவர்கள் ஆழ்ந்த அரசியல் அனுபவத்தையும் பங்களிப்பையும் கோருகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது அதிமுகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.